இப்போ அவிட்ட நட்சத்திரம். இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம். இந்த அவிட்டத்தில் பிறந்தவங்க எல்லாமே சதய நட்சத்திரத்தோட செயல்களை வந்து நம்ம வந்து அந்த நட்சத்திரங்களை நம்ம பயன்படுத்தணும். ராகு காலத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு காலம் தான் வெற்றியை கொடுக்கும், யமகண்டம் தான் நல்லாயிருக்கும். ஏங்க நான் ஒரு யமகண்ட கால நேரத்தில் செஞ்சேங்க, நான் வெற்றி அடைஞ்சிட்டேம்பாங்க. அவங்க அறியாமையே செஞ்சுருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு ஆறாவது நட்சத்திரம் கேது நட்சத்திரமாக வந்தால் அவங்க யமகண்ட நேரத்தில் எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் ஜெயிச்சிடலாம். அதே மாதிரி ராகு காலத்தில் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே வெற்றி அடையும். சரிங்களா? அப்போ அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ராகு காலத்தை யூஸ் பண்ணலாம். அடுத்தது சதய நட்சத்திரத்தன்னைக்கு மிருத்யுஞ்சேஸ்வரரை வழிபாடு பண்ணலாம். அடுத்ததாக ராகு காலத்தில் தினந்தோறும் ராகு காலத்தில் விளக்கேற்றி வச்சு மிருத்யுஞ்சேஸ்வரன் சொல்லக்கூடிய சிவபெருமானை வழிபாடு பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது நிச்சயம் நல்லாயிருக்கும். சதய நட்சத்திரத்திற்கு உண்டான சிம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூங்கொத்து வட்ட வடிவம். இந்த ரெண்டு சிம்பிள்ஸையும் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவுங்கிறது நல்லாயிருக்கும். இதை அடிக்கடி நீங்கள் பார்த்துக்கிட்டே வரணும். நீங்கள் அதோட நீங்கள் கனெக்ட் ஆகணும். சரிங்களா? அடுத்தது அவிட்ட நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம். இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களோட நீங்கள் பயணப்படும் போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தது அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரஸ்வதி தேவி. இப்போ ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னா படிக்கல அப்படின்னா அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தா சரஸ்வதி தேவி வழிபாடு பண்ணிட்டு வர சொல்லுவாங்க. அவன் போய் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டு வந்துடுவான். கண்டிப்பாக அதுக்கு உண்டான இது நமக்கு கிடைக்கும். இந்த அஸ்வினி நட்சத்திரத்திற்கு உண்டான சிம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குதிரை தலை அல்லது குதிரையுடைய உருவம். இந்த ரெண்டு சிம்பிள்ஸை நீங்கள் யூஸ் பண்ணும்போது தான் இப்போ எல்லோரும் சொல்லுவாங்க, நான் அஸ்வினியில் பிறந்தேன் அதனால் குதிரை வச்சுருக்கேன். ஜென்மத்தை தயவு செய்து என்ன பண்ணாதீங்க, செயல்படுத்த வேண்டாம். ஜென்மம் என்பது நம்ம பிறந்த கர்மாவை தீர்க்கக்கூடியது, நமக்கு வெற்றி தரக்கூடிய, நான் பேர் வச்சு கொடுக்கக்கூடிய அலுவலகமாக இருக்கட்டும், ஒரு ஆஃபீஸுக்கு பேர் வைக்கிறது, ஒரு குழந்தைக்கு பேர் வைக்கிறது, நான் வைக்கிறது எல்லாமே நான் ஜென்ம நட்சத்திரத்தில் வைக்கவே மாட்டேன். அந்த ஜென்ம நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரமோ அல்லது ஆறாவது நட்சத்திரமோ அல்லது 13வது நட்சத்திரமோ 15வது நட்சத்திரமோ அந்த குழந்தைக்கு என்ன கிரகமாக வருது, அந்த கிரகம் அந்த ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வச்சு தான் நான் பேர் வச்சு கொடுப்பேன். அப்போ அந்த ஜென்மத்தை நம்ம இயக்காமல் அதுக்குண்டான தாரைகளை நம்ம இயக்கும்போது பேர்லேருந்தே நம்ம அதை சரி பண்ணிக்கலாம். இப்போ நான் பேர் வச்சுட்டாங்க, ஜென்மத்தில் பேர் வச்சுட்டாங்க, என்னால் ஜெயிக்கவே முடியலன்னு இருக்கிறவங்களுக்கு எல்லாமே நான் நிறைய பேர்த்துக்கு அந்த மாதிரி பேரை வந்து நான் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கேன். அதனால நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. அந்த மாதிரி ஜென்மத்தை தயவு செஞ்சு நம்ம இயக்க வேண்டாம். அப்போ அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க குதிரை தலையுடைய உருவம், இந்த 7 குதிரை ஓடுற மாதிரி இருக்கக்கூடியது, இதெல்லாம் வச்சாங்கன்னா அவங்க கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். சரிங்களா?